கருப்பு தங்கம், கருப்பு எம்ஜிஆர், கருப்பு வைரம்னு சொல்லக்கூடிய நமது கேப்டன் Vijayakanth அவர்களுக்கு Padma Bhushan விருது கொடுக்க இருக்காங்கங்க. வரும் 9ஆம் தேதி மறைந்த தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்திற்கு Padma Bhushan விருது வழங்கப்படுவதாக அறிவித்துள்ளதுங்க மத்திய அரசு. விருதை பெறுவதற்காக Premalatha தனது மகனுடன் டெல்லி செல்வதாக தகவல்கள் கசிந்திருக்குங்க. டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் கடந்த ஏப்ரல் 25ஆம் தேதி பத்ம விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றதுங்க. அதில் 5 பேருக்கு பத்ம விபூஷன் விருதும் 17 பேருக்கு Padma Bhushan விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினாருங்க. அதில் மேலும் 110 பேருக்கு பத்ம ஸ்ரீ விருதுகள் வழங்கப்பட்டன. இந்த நிலையில தான் முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடுவிற்கும் பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டது. மேலும் மறைந்த நடிகர் விஜயகாந்துக்கு Padma Bhushan விருது அறிவிக்கப்பட்டிருக்குதுங்க. இந்நிலையில் பத்ம விபூஷன் விருது கொடுப்பதற்காக ஒன்றிய அரசு அறிவித்ததை தொடர்ந்து முறைப்படி எந்த அழைப்பும் அறிவிப்பும் கொடுக்கவில்லை என Vijayakanth குடும்பத்தினர் சார்பில் தெரிவிக்கப்பட்டதுங்க. இதனைத் தொடர்ந்து சமீபத்தில் தங்களுக்கு விருது பெற்றுக்கொள்ள அழைப்பு வந்ததாக Premlata Vijayakanth அறிவித்திருந்தாருங்க. இந்நிலையில தான் 9ஆம் தேதி விஜயகாந்திற்கு Padma Bhushan விருது வழங்கப்படுகிறது. இந்த விருதை பெறுவதற்காக வரும் 8ஆம் தேதி தேமுதிக பொதுச் செயலாளரும் அவருடைய மகன் கேப்டன் விஜய பிரபாகரனும் டெல்லி செல்ல உள்ளதாக அதிகார வட்டாரங்கள் தெரிவிக்கின்றதுங்க. விருதை பெற்றுக்கொண்டு வருகிற 11ஆம் தேதி காலை சென்னை திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. எது எப்படியோ விஜயகாந்தின் நல்ல நடத்தைக்கும் அவருடைய பண்புக்கும் கொடுக்கப்பட வேண்டிய விருதுன்றதுனால தமிழக மக்கள் மிகவும் மகிழ்ச்சியை தெரிவிச்சுட்டு வராங்க.